திமுகவின் தேசபக்தியை பார்த்தீர்களா? ஐயோ நெஞ்சு பொறுக்குதிலேயே, இதுதான் தேசபக்தியா ஓ அப்படின்னு ஏங்கி ஏங்கி அழுதானுவோ பாஜக காரங்க எல்லாரும். என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால், குலசேகரப்பட்டினத்தில் ஒரு ராக்கெட் ஏவுதளங்க. அது ரொம்ப நாள் திட்டம், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய கனவு திட்டம். அது இப்போ நனவாக இருக்குதுன்னு வைங்க. இந்த ராக்கெட் ஏவுதளத்தை திறந்து வைப்பதற்காக இன்றைக்கு நம்முடைய இந்திய ஒன்றியத்தினுடைய தலைமை அமைச்சர் நரேந்திர தாமோதரதாஸ் அங்கே வந்தார், திறந்து வச்சிட்டார். இப்போ அந்த திறந்து வைச்சாரு. திறந்து வைக்கிற நிகழ்வை ஒட்டி விளம்பரங்கள் கொடுப்பாங்க இல்லையா, இந்த நிகழ்ச்சி வெற்றி பெற வாழ்த்துகிறேன் அந்த மாதிரி அந்த மாதிரி திமுக காரங்க யாரோ விளம்பரம் கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுக்கப்பட்ட விளம்பரத்தில் அந்த ராக்கெட்டெல்லாம் இருக்குல்ல, கம்ப்யூட்டரில் நம்மளால் என்ன செய்வான், போயிட்டு தேடுவான், ராக்கெட்டுன்னு போடுவான், ஒரு ராக்கெட்டை தூக்கி வச்சுருப்பான். இப்படி ஒரு படம் வைக்கிறாங்க. அந்த படம், அந்த அந்த டிசைன் பண்ண படத்தில் இருந்த ராக்கெட்டில் சீனா கொடி வந்து மேலே இருக்கு. அவன் ராக்கெட்டுன்னு அடிச்சிருக்கான், சீனா ராக்கெட் ஏதோ வந்திருக்கு, அவன் டிசைன் பண்ணிட்டான். இதை எடுத்து போட்டு மாட்டிக்கிட்டியா, எப்படி வசமாச்சிக்கிட்டியா, இதான் உன் தேசபக்தி, பார்த்தீர்களா ஓ இந்தியர்களே, இவர்கள் தேசபக்தியை பார்த்தீர்களா அப்படின்னு இப்போ தேசபக்தி பாடம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இவங்களுடைய தேசபக்திக்கு ஏன்டா பெட்ரோல் டீசல் விலை குறையலை அப்படின்னு நான் இப்போ சேனலில் இருக்கும்போது கேட்பேன். பெட்ரோல் டீசல் விலை ஏன் உயர்ந்து கொண்டே போகிறது எல்லையிலே அப்படிம்பாங்க. எல்லைக்கும் இப்போ பெட்ரோல் டீசல் விலைக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, எல்லையிலே நம்முடைய ராணுவ வீரர்கள் அவதிப்படுகின்ற பொழுது நூறுரூவா கொடுத்து பெட்ரோல் வாங்க மாட்டீங்களாமா? ஏ இது என்னடா லாஜிக்கே இல்லை அப்படின்னா நம்ம கேட்டிருக்கோம். இப்படி இவர்களுடைய தேசபக்தி இருக்குன்னு வைங்க. இப்போ இதை பிடிச்சிக்கிட்டாங்க, பார்த்தீர்களா திமுகவின் தேசபக்தியை அப்படின்னு நாளைக்கு நாளாக கழிச்சுலாம் யூடியூப்ல எல்லாரும் கடந்து உருளுவான் அருளுவான் அழுவான், ஓ திமுகவின் தேசபக்தி. இப்போ நமக்கு மக்களுக்கு மறந்து கொண்டே இருப்பது மக்களின் இயல்பு, அதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பது செந்தில்வேலின் கடமை. அந்த விதத்தில் நம்ம சிலதை நினைவுபடுத்தணும். இது கட்சிக்காரன் எவனோ கொடுத்த விளம்பரத்துக்கு நீ இவ்வளவு கத்திரியப்பா. நான் என்ன கேட்குறேன், காமன்வெல்த் மாநாடு நடக்குது கனடாவில். கனடாவில் நடைபெற்ற அந்த மாநாட்டில் சபாநாயகர்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களினுடைய சபாநாயகர்கள் நம்முடைய மக்களவை சபாநாயகர் அவருடைய தலைமையில் அதில் கலந்துக்கிறாங்க. சரியா? போய் கலந்துக்க போனால் அங்கே என்ன நடக்குதுன்னா, எல்லாரும் கொடியை தூக்கிட்டு போகிறாங்க. எல்லாரும் அந்தந்த நாட்டு கொடியை வச்சுட்டு அந்தந்த நாட்டு சபாநாயகர்கள் வருகிறார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய சபாநாயகர்கள் எல்லாம் இந்திய தேசிய கொடி நால்வர்ண கொடியை கம்பீரமாக எடுத்துட்டு போலாம்னு பார்த்தா கொடியில மேட் இன் சைனா அப்படின்னு பிரிண்ட் ஆயிருக்கு. Hundred percentage polyester made in China. சொல்றது என்னது? கதரு. அங்க அச்ச அங்க என்னது? Hundred percentage polyester. கொடி எங்க தயாரிக்கப்பட்டது? Made in China. இப்ப இந்திய தேசிய கொடியை கூட இந்தியாவில் தயாரிக்க முடியாத நிலையில் மோடி அரசாங்கம் இருக்கிறதா?
தேசிய கொடியை சீனாவில் தயாரித்த உங்களுக்கு தேசபக்தி பாடம் எடுக்க என்ன தகுதி இருக்குது? இது வந்து நான் திருப்பி சொல்றேன், இது ஒரு டிசைனர் எவனோ ஒருத்தன்ட்ட சொல்லியிருப்பான் கடைக்காரன்ட்ட, எப்பா ஒரு டிசைன் பண்ணி கொடுப்பா, ஒரு ரெண்டு ராக்கெட் படம் வச்சுக்க, இந்த பக்கம் மோடி படம் வச்சுக்க, அந்த பக்கம் நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி படம் வச்சுக்க, நம்ம ஐயா முதலமைச்சர் படம் வச்சுக்க, உதயநிதி ஸ்டாலின் படம் வச்சுக்க, கீழே என் பேரை போட்டு அண்ணன் பேரை பெருசாக போட்டு, இப்படி தான் சொல்லுவான் இல்லையா? இப்படி போட்டு ஒரு டிசைனை பண்ண சொல்லுவான், ஒரு டிசைனர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இதுக்கு நீ தேசபக்தி பாடம் எடுக்கிறிய, அது காமன்வெல்த் மாநாடு, சபாநாயகர்கள் கலந்து கொண்ட மாநாடு, தேசிய கொடி சபாநாயகர்கள் தூக்கி சென்ற தேசிய கொடி அது சீனால இருந்து வந்துச்சே. அப்ப நாங்க திருப்பி கேட்கட்டுமா, பார்த்தீர்களா இதுதான் பாஜகவின் தேசபக்தி அப்படின்னு கேட்கலாம் தானே? பேசக்கூடாது. நான் திருப்பியும் சொல்றேன், எல்லாரும் சும்மா இருப்பான், நான் சும்மா இருக்க மாட்டேன். எனக்கு எல்லாம் ஞாபகத்தில் இருக்கும், கரெக்டாக வந்துக்கிட்டே இருக்கும், இறக்கும் அப்பப்போ. அதனால நீ நினைச்சக்கூடாது தம்பி, பேசாமல் இருக்கணும் அப்படிம்பார்ல, அந்த மாதிரி பேசாமல் இருக்கணும். இப்போ சரி, இதை விட்டுருவோம். இவங்க தேசபக்திக்கு நான் இன்னொன்று தரேன். ஒரு டிசைனர் போட்டதுக்கு தேசபக்தி இல்லைன்னு நீங்கள்லாம் பொங்கல் வைக்கிறீங்களப்பா. இப்போ நீங்கள் முதல்ல அந்த படத்தை பார்த்தீங்கல்ல, இதை தேசிய கொடியில் மேட் இன் சைனா போட்ட படத்தை பார்த்தீங்க. இப்போ இது இன்னொரு படம், இதையும் நீங்கள் ஸ்க்ரீனில் பாருங்கள், நான் சொல்கிறேன். இது என்ன மேலேருந்து டாப் ஆங்கிள் எடுத்துருக்கு, ஏதோ தீப்பெட்டி அடிக்க வச்ச மாதிரி இருக்குன்னு பார்க்கலாம். அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் குடியிருப்புகள். சீனாக்காரன் இந்திய எல்லைக்குள்ளே ஊடுருவி வீட்டை கட்டிட்டான். நீங்கள் நம்ப மாட்டீங்க. நீங்கள் நான் ஒரு பாஜகக்காரன்ட்ட பேசிகிட்டு இருக்கேன், இந்த படத்தை காட்டி பார்த்தியா, ஐயோ என்னையா தேசியம்னு எல்லைன்னு பாதுகாப்புன்னு சீனாக்காரன் உள்ளே புகுந்து வீட்டை கட்டியிருக்கான், ரோடு போட்டுட்டான், குடியிருப்பை கட்டியிருக்கான், ஒரு கிராமத்தையே நிர்மாணித்து விட்டான் சீனாக்காரன் அப்படின்னு நான் சொன்ன உடனே அவன் சொன்னான் பாருங்க பதிலு, ஜி ஏய் எதுக்குடா சீ வா போங்க, சி அது இல்லை ஜி, ஓ ஜியா சரி சொல்லு என்ன ஜி, நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, மோடி கெத்து பார்த்தீங்களான்னு. டேய் ஊடுருவி வீடு கட்டி விட்டாங்கிற, நீ என்ன கெத்துங்கிற? மோடியை பார்த்து சீனாக்காரனுக்கு பயம். டேய் ஊடுருவி வீடு கட்டியிருக்காண்டா, நீ என்னடா கதை விடுற? மோடியை பார்த்து சீனாக்காரனுக்கு பயம் ஜி, எப்படிடா சொல்ற? அதனால தான் சின்ன வீடாக கட்டியிருக்கான். பயம் இல்லைன்னா பெரிய பெரிய வீடாக கட்டியிருப்பான்ல அப்படின்னா. ஏய் உண்மையிலே நீங்கள் வந்து எப்படா இருக்கியே, எனக்கு புரியலை. ஏ அப்படிதான் இருக்கான், சின்ன வீடாக கட்டியிருக்கானா எங்க எல்லையில் புகுந்து. இவ்வளவு தான் இவருடைய தேசபக்தி. இந்த நிமிடம் வரைக்கும் சீனா அப்படின்னு ஒரு வார்த்தை யார் வாயிலிருந்து வரமாட்டேங்கி, நம்ம ஐயா நரேந்திர தாமோதரதாஸ் வாயிலிருந்து வரமாட்டேங்கி. எல்லையிலே ஊடுருவி இருக்கக்கூடிய சீனாவை நான் கண்டிக்கிறேன், எடப்பாடிக்கு மோடியை கண்டிக்கிறேன்னு சொல்றதுக்கு வாய் வராது. ஆமாம், ஆனால் எடப்பாடி பாஜக எதிர்ப்பார், நம்ம நம்பணும். சீனாவை எதிர்ப்பார் மோடி, ஆனால் சீனாவை கண்டிக்கிறேன்னு சொல்ல மாட்டார். இது என்ன கொடுமைன்னா, சீனாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்களிடமிருந்தெல்லாம் நிதி பெற்றது பாஜகங்கிற விவரங்கள் எல்லாம் கூட வந்துச்சு. இது எதற்கும் பதில் கிடையாது. இவருடைய தேசபக்திங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, புல்வாமால நாற்பத்தி நான்கு நம்முடைய சிஆர்பிஎஃப் வீரர்கள் பலியாகிறார்கள் பயங்கரவாதிகளுடைய தாக்குதலுக்கு. இப்போ அங்க இருந்த ஆளுநர் சொல்றார், சத்யபால் மாலிக், நான் இவர்களை வான்வழியாக இங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும். பொதுவாக இராணுவத்தில் ஒரு பெரும் அளவில் பெரும் எண்ணிக்கையிலான இராணுவ வீரர்களை தரை மார்க்கமாக ஒரு கேம்ப்லேருந்து இன்னொரு கேம்புக்கு நகர்த்த மாட்டார்கள். ஏன்னா பாதுகாப்பில் சிக்கல் வந்துடக்கூடாதுன்ட்டு. ஏன்னா அவர்களெல்லாம் நம்முடைய நம்முடைய எல்லை சாமிகள் இல்லையா, நம்ம இராணுவ நம்ம இராணுவத்தினர் நம்ம இந்தியாவை பாதுகாக்கிறவங்க. அப்போ அவங்கள அவங்கள வந்து ரொம்ப கவனமாக நம்ம வச்சுக்கணும் இல்லையா. இப்போ அவர் சொல்கிறாரு, நம்ம சாலை வழியாக இவங்களை இந்த இடத்துக்கு கூட்டு போனால் நம்ம வான் வழியாக எடுத்துகிட்டு போகலான்னு சொன்னதுக்கு அதுக்கு சில லட்சங்கள் செலவாயிருக்கும் வான் வழியாக அவங்கள அழைச்சிட்டு போகிறதுக்கு. அதை ஏற்பாடு பண்ணியே கொடுக்கல ஒன்றிய அரசு கடைசி வரைக்கும். அவங்கள தரை மார்க்கமாக அழைத்து செல்கிறார்கள். அதில் நாற்பத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டு விட்டார்கள். அதை காரணம் வச்சு அதை வச்சு எலெக்ஷனில் அதை வச்சு பிரச்சாரம் பண்ணி ஓட்டு வேற கட்டுச்சு பாஜக, அந்த கேவலம் வேற. இப்போ அந்த சத்யபால் மாலிக் அதை சொல்லிட்டார். இது நடந்தபோது மோடி வந்து ஒரு ஷூட்டிங்கில் இருந்தார் பூங்காவில், நான் அழைச்சி சொன்னேன், இதை பற்றி இப்போதைக்கு யார்ட்டையும் பேசாத அமைதியாக இருந்துட்டாரு அப்படின்னு அவர் மனசு கேட்காம சொல்லிட்டார். இப்போ அவர் வீட்டில் ஒரு ரைடு சோதனை. ம் ஏ இவங்க தேசபக்தி எது சொன்ன வீட்டில் சோதனை, அங்கே செத்தவர்களை பற்றி கவலை கிடையாது. இதுதான் இவருடைய தேசபக்தி. நீங்கள் இன்னமும் கூட உங்களுக்கு நான் திரும்பியும் சொல்கிறேன், நான் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுருப்பேன், எதையும் மறக்க மாட்டேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? மோடி திடீர்னு சொல்லாமல் கொள்ளாமல் வெளிநாடு போயிட்டு வரும்போது மோடி பாகிஸ்தானில் லேண்ட் ஆனாரே, ஞாபகம் இருக்குதா? இருக்காது. ஆ, பாகிஸ்தானில் லேண்ட் ஆகி அன்றைக்கு பாகிஸ்தானை ஆட்சி செய்து கொண்டிருந்தவர் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் போய் நல்லா சிக்கன் பிரியாணி சாப்பிட்டு வந்தார். ஏங்க நீங்கள் நம்பிக்கைலாம் கூகுள் எடுத்து இப்போ தட்டுங்க, மோடி விசிட் பாகிஸ்தான் பிரியாணின்னு நீங்கள் அடிங்க, வருதா இல்லையா நீங்கள் பாருங்கள். போய் நல்லா பிரியாணி சாப்பிட்டுட்டு வந்தார். அலையா விருந்தாளியாக சென்றார் பாகிஸ்தானுக்கு. ஆனால் எவனாவது இங்கே பாகிஸ்தான் கிரிக்கெட் மேட்ச்சில் வந்து பாகிஸ்தான்காரன் ஒருத்தன் ஃபோர் அடிச்சிருவான், ஒரு ஒரு ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டு வெல் நல்லா விளையாண்டார் அப்படின்ட்டிங்கன்னா போச்சு. ஏ ஏய் போ ஐயோ தேசபக்திமா, ஏய் ஏன் ஏன் உங்கள் தலைவர் போய் பிரியாணி சாப்பிட்டு வந்தாருன்னா அது பேச மாட்டான். டிசைனர் சீனாவை போட்டதுக்கு ஐயோயோன்னு கத்துவீங்க. இங்கே வந்து மகாபலிபுரத்தில் ரெண்டு பேரும் ஊஞ்சலாடினாங்கன்னு சொல்லிட்டு நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள் சொல்லுகிறார், நான் இங்கே சீனா அதிபரோடு மகாபலிபுரத்தில் வந்து நீங்கள் வந்து என்ன செஞ்சீங்க, ஊஞ்சல்லாம் அடி சுற்றி பார்த்தீங்களா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் அதெல்லாம் பேசக்கூடாது. அப்போ பாஜக சீனா நிறுவனத்திடமிருந்து நிதி வாங்கும், அது தேசபக்திக்குள்ளே தான் வரும். சீனாக்காரன் எல்லையில் புகுந்து ரோடு போடுவான், வீடு கட்டுவான், அது தேசபக்திக்குள்ளே தான் வரும். மோடி பாகிஸ்தானுக்கு போய் திடீர்னு சொல்லாமல் கொள்ளாமல் போய் அன்அஃபிஷியல் அஃபிஷியல் லிஸ்டே அது இல்லை, அவர் வர்ற வழியில் இறங்கி போய் பிரியாணிலாம் சாப்பிட்டு வர்றாரு, அதுவும் தேசபக்திக்குள்ளே தான் வரும். புல்வாமாவில் இராணுவ வீரர்களுக்கு வான்வழியாக அழைத்து செல்வதற்கு விமானம், ஹெலிகாப்டர் உள்ளிட்ட வசதிகள் கேட்டால் அதை செய்து கொடுக்க மாட்டாங்க, அதுவும் தேசபக்திக்குள்ளே தான் வரும். இதெல்லாம் தேசபக்திக்குள்ளே வந்துருங்க.
தேசிய கொடி மேட் இன் சைனான்னு வரும், இதுவும் தேசபக்திக்குள்ளே வந்துருங்க. ஆனால் இந்த ப்ரௌசிங் சென்டரில் ஒரு கடைக்காரன் பாவம் என்னன்னே தெரியாமல் அவன் ஒரு கார்டை டிசைன் பண்ணுவான், அதில் சீனா கொடி வச்சுருவான், முடிஞ்சு போச்சு. இது தேச விரோதம். என்னடா உங்கள் லாஜிக்? இதெல்லாம் நான் கேட்கறதுனால தான் உங்களுக்கு என் மேலே கோவம் வருதுல்ல. இவ்வளோ லாஜிக்காக பேசுகிறானே, இவ்வளோ கரெக்டாக எடுக்கிறானே, இவ்வளோ பாயிண்டாக பிடிக்கிறானே, இவன் இம்சை தாங்க முடியலன்னு தானே நீங்கள் திட்டுறீங்க. என்ன தெரியும் எனக்கு. நான் என்ன சொல்கிறேன், தேசபக்திங்கிறது என்ன தெரியுமா? உண்மையான தேசபக்தி எது தெரியுமா? மணிப்பூரில் நம்முடைய பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு கூட்டுப்பாலியல் வல்லுறவு செய்யப்பட்ட பொழுது ஓடோடி சென்று அவர்களுடைய கண்ணீரை துடைத்திருக்க வேண்டும். அது தேசபக்தி. செய்தீர்களா? உத்தரகாண்ட் பற்றி எரிகிறதை சென்றீர்களா? பில்கிஸ் பானுவுக்காக ஒரு சொட்டு கண்ணீர் வடித்திருப்பீர்களா? பில்கிஸ் பானு வழக்கில் குற்றவாளிகள் அனைவரும் விடுதலை செய்யப்பட்டதை உச்சநீதிமன்றம் ரத்து செய்து அவர்கள் உடனடியாக சரணடைய வேண்டும் என்று சொன்ன பிறகும் அவர்கள் தலைமறைவாக சுற்றித் திரிகிறார்களே, அதை கண்டித்திருப்பீர்களா? காஷ்மீரில் சிறுமி ஹசீபாவிற்காக நீங்கள் கண்ணீர் சிந்தினீர்களா? எதுடா தேசபக்தி? எது தேசபக்தி சொல்லு? சொந்த நாட்டு விவசாயிகள் மாண்டு மடிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை ரப்பர் குண்டுகளால், பெல்லட் குண்டுகளால் அவர்களை சுட்டு தள்ளுகிறீர்கள். ட்ரோன்களை விட்டு அவர்கள் மீது கண்ணீர் புகை குண்டுகளை வீசுகிறீர்கள். சொந்த நாட்டு விவசாயி இருபத்தி ஒரு வயது இளைஞன் அநியாயமாக கொல்லப்பட்டிருக்கிறான். அவன் அவங்கெல்லாம் என்ன பெரிய இவங்களா? அவங்கெல்லாம் தேச விரோதிகளா? இதெல்லாம் போய் கேட்க மாட்டீங்க. இதெல்லாம் தேசபக்தி, இதுதான் செய்யணும். அதை எதுவும் நாங்கள் பேச மாட்டோம். அப்ப எது தேசபக்தி? அதுதான் நம்ம திருப்பி திருப்பி கேட்கிறோம். நீங்க மணிப்பூரை விடுங்க, உத்தரகாண்டை விடுங்க, மற்ற எல்லாத்தையும் விடுங்க, தமிழ்நாட்டுக்கு தானே வந்திருக்கீங்க. நீங்க பத்தி தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறீங்க. தமிழ்நாட்டில் எங்க நீங்க போய் குலசேகரப்பட்டினத்தில் நிகழ்ச்சி நடத்துகிறீர்கள் அல்லவா? அதுங்க தாங்க எல்லாம் வெள்ளக்காடு, மக்கள் மாண்டு மடிந்தார்கள், பெரும் மழை வெள்ளம். தூத்துக்குடி மாவட்டமும் திருநெல்வேலி, இன்னைக்கு போய் திருநெல்வேலி மாவட்டத்தில் பேசுறீங்க, திருநெல்வேலிஹே அல்வாஹே படா படா ருசிஹே அப்படிலாம் பேசுறீங்கல்ல. அந்த திருநெல்வேலியில் அல்வா மட்டும் தான் உங்களுக்கு ஞாபகம் வரும். அங்கே அவ்வளோ பேரும் அழுது செத்துக்கிறான், செத்தானே மக்கள் மாண்டார்களே பெருமழை வெள்ளத்தில். தூத்துக்குடியில் அத்தனை பேர் செத்தாங்களே, ஆடு மாடெல்லாம் அடிச்சுட்டு போச்சே, எவ்வளவு மழை வெள்ளம் வந்து பார்த்தீர்களா? நரேந்திர தாமோதரதாஸ் அவர்களே தூத்துக்குடிக்கு வந்து அந்த மக்களை ஆறுதல் சொன்னீர்களா? குஜராத்துக்கு உடனே ஓட்டிங்கல்ல, ஆயிரம் கோடி ரூபா உடனே நிதி விடுவித்தீர்களே. ஆனால் தூத்துக்குடிக்குன்னா அது கிடையாது. திருநெல்வேலிக்குன்னா வரமாட்டேன், தூத்துக்குடிக்குன்னா வரமாட்டேன், தமிழ்நாட்டுக்குன்னா வரமாட்டேன். ஏதாவது திறப்படாவுக்கு வருவேன். ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போனோம்னா பால்கோவா பற்றி பேசிட்டு வந்துடுவேன். திருநெல்வேலிக்கு போனோம்னா அல்வா பற்றி பேசிட்டு வந்துடுவேன். தூத்துக்குடியில் மக்ரூனை பற்றி யாரும் எழுதி தரலையோ பாயிண்ட், தூத்துக்குடி மக்ரூன் ஃபேமஸ், அதையும் பேசியிருக்கலாம். அப்போ அவன் செத்துக்கிட்டு இருக்கான், அங்கே போய் அல்வாஹே ருசிஹே அப்படின்னா பேசியிருக்கணும்ல நீங்கள். தூத்துக்குடியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த நாட்டினுடைய இந்திய பிரஜைகளே, உங்களுக்கு இந்த நாட்டினுடைய தலைமை அமைச்சராக, பிரதம அமைச்சராக நான் உங்களோடு இருப்பேன். நிச்சயமாக இந்த மாநில அரசு, மாநில முதலமைச்சர் கேட்ட நிதியை நான் விடுவிப்பேன், உங்கள் கண்ணீரில் நான் பங்கெடுத்துக் கொள்வேன் என்று பேசியிருக்கணுமா இல்லையா?
அது அதெல்லாம் இருக்கு. அப்போ இவருடைய பக்தி என்பது, தேசபக்தி என்பது என்னது? நம்ம ஏன் இவ்வளவு சொல்றோம்னா, இதெல்லாம் போலி தேசபக்தி, போலி தேசபக்தி. பாரத் மாதா கி ஜெயன்னு சத்தம் போட்டுட்டா நீங்க எல்லாரும் தேசபக்தர்கள் ஆகிவிடுவீர்களா? வந்தே மாதரம்னு கத்திட்டா நீங்க எல்லாரும் தேசபக்தர்கள் ஆகி விடுவீர்களா? நீங்கெல்லாம் தேசபக்தர்கள் என்று சொன்னால் காமராஜர் யார்? கக்கன் யார்? யார் அவங்கெல்லாம் யாரப்போ? தேசபிதா மகாத்மா காந்தி யார்? பத்தாண்டுகளாக சிறையில் வாடிய பெரும் செல்வந்தர் பண்டிதர் ஜவஹர்லால் நேரு யார்? செக்கிழுத்தே தன் உயிரை இந்த தேசத்திற்காக மாய்த்த பெரும் தியாகி ஐயா வஉசி யார்? யார் இவங்கெல்லாம் யாரு? பெரும் வீரன் தீரன் சின்னமலை யார்? இவங்கெல்லாம் அந்த தேசத்திற்காக உயிர் நீத்தவர்கள். இவர்கள் தான் தேசபக்தர்கள். பெருந்தலைவர் காமராஜர் தேசபக்தர், பெரும் தியாகி வஉசி, எவ்வளவு பெரிய தியாகம் இந்த நாட்டுக்கு, அவர் தேசபக்தர். தீரன் சின்னமலை தேசபக்தர் இல்லையா? மகாத்மா காந்தியை விட ஜவஹர்லால், அப்ப மகாத்மா காந்தியை கொலை செய்த கோட்சேவையும் ஆதரித்துக் கொண்டு நீங்க தேசபக்தி பேசுவீங்க. போலி தேசபக்தி இது. எல்லாமே போலி. இவங்கள்ட்ட அவ்வளவு டூப்ளிகேட், ஒன்றும் ஒரிஜினல் கிடையாது, எல்லாம் டூப்ளிகேட். ஆமா, இதெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்கணும், அதுக்காக சொல்றேன். நான் இந்த பாருங்க, இந்த வீடியோவில் கூட நான் பாருங்க உங்களுக்கு வணக்கம் சொல்ல மறந்துட்டேன், அனைவருக்கும் வணக்கம் தமிழ் கேள்விலாம் சொல்லி ஆரம்பிப்பேன். ஏன்னா அவ்வளோ கோவம் இவனுங்க, இவனுங்க போலி தேசபக்தி. அதுக்கு சொல்கிறேன், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்பேன், தொடக்கத்திலே கேட்பேன். ரெகுலராக தமிழ் கேள்வி பார்க்குறவங்களுக்கு தெரியும். இந்த இந்த இது இந்த போலி தேசபக்தியை கட்டி, அதுவும் எலெக்ஷன் நேரத்தில் இவங்களுடைய தேசபக்தி போலியாக வரக்கூடிய தேசபக்தி இருக்கிறதல்லவா, அது பொங்கி வலியும். அது அது அந்த போலி தேசபக்தியை நம்ம என்ன செய்யணும், மக்கள்கிட்ட அம்பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த வீடியோவை பேசியிருக்கிறேன். அந்த விதத்தில் இந்த காணொலியும் ஒரு முக்கியமான காணொலி நான் நம்புகிறேன். எல்லோருக்கும் எடுத்துகிட்டு போங்க, எல்லாருக்கும் எடுத்துகிட்டு போங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. நீ அதுவே உங்கள் இது இது ஒரு இயக்கம். Tamil Kelvi என்பது ஒரு ஜஸ்ட் லைக் ஒரு யூடியூப் அல்ல, ஒரு இயக்கமாக நான் கருதுகிறேன். நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த இயக்கத்தின் நாம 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 எல்லாரும் ஒரு குடும்பம், நாம் எல்லாரும் ஒரு அங்கத்தினர்கள். ஸோ Tamil Kelvi வரக்கூடிய அந்த காணொலிகளை எல்லா மக்களுக்கும் எடுத்துகிட்டு போங்க, மக்களிடம் கொண்டு போய் சேருங்கள். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். குரலற்றவர்களின் குரலாய் என்றும் உங்களுடன் இருப்பேன். செந்தில். நன்றி.